சென்னை மயிலாப்பூரில் தென் சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிரசார பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கல்வியின்மை, வேலை வாய்ப்பின்மை என்ன எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார். அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்கே வந்து நிற்கிறோம். ஏன் நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணீங்களே, என்ன விமர்சனம் பண்ணுறது எங்கள் கடமை, உங்கள் கடமையும் கூட. ஆனால் ஆபத்துன்னு வரும்போது என் கையில் பிஸ்லரி பாட்டில் இருக்குது, வீடு பற்றி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவன் நல்லவன் கிடையாது. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. எனக்கு முதல்ல பரிவட்டம் கட்டு, அப்போ தான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்கிற ஆள் நான் இல்லை. இந்த தேரை, இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நம்முடைய கடமை. அதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க, உங்கள் வருமானம் உங்களுக்கு போதுமா? இது உங்களுக்கு பிள்ளை குட்டியில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? ஆனால் கவர்மெண்ட்டில் ஏதோ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நன்றி, அது பத்தாது தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே ஒருத்தர் ஆயிரம் கோடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒரே ஆளுக்கு. அதாவது இங்கே கோடி பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க, அங்கே ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்காங்க. அற்புதமான மேஜிக்கா இருக்கே. அந்த மேஜிக்கை கொஞ்சம் இந்த தெருவில் காட்டுங்களேன். ஒரு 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 லட்சம் பேர் கோடீஸ்வரன் ஆகட்டும், பண்ணி காட்ட முடியுமா அந்த மேஜிக்கை? எங்களால் இவ்வளோதான் முடியும்னு எதுவும் எப்படி எதில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அது நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா நீங்கள் இருபத்தொம்போது பைசா கொடுக்குறீங்க. அந்த இருபத்தொம்போது பைசால உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வேற எங்கேயும் செய்யலை. செஞ்சால் இந்தியாவே மேம்படும். பெண்களுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ பாஸ்ன்னு சொன்னாங்கல்ல, அது இந்தியா பூரா கொடுத்தா எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும். இந்த பஸ் பாஸை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் அடிபட்டிருந்த நேரத்தில் பெண்கள்லாம் போய் வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பஸ்ஸில் போவ போவதற்கு உதவியாக இருக்கிறது. இது இந்தியா பூரா கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆனால் செய்யலையே. ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல். கரெக்டுங்க, யாரோ சொன்னார்.
கோச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனா மாட்டேன், நல்லா செய்யறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு ஒரு ரூபா கொடுக்குறவனு இருபத்தொம்போது பைசாவும், இன்னொருத்தர் அங்கே ஒரு ரூபா கொடுக்குறாரு, அவருக்கு ஏழு ரூபாயும் மூன்று ரூபாயும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பொறாமப்படலை. எங்கே நம்ம சகோதரர்களுக்கு அங்கே கிடைச்சதுன்னா பணம் அவங்களாம் நல்லா இருக்கட்டும், அடுத்த கியூவில் நமக்கு வரும்னு நினச்சிட்டு இருந்தா அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல. அவங்கெல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு. இதுக்கு மேலே பெரிய சான்று வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டு இதை இங்கேருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? இடைஞ்சலை தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அது நேரு பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு. ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா? கோணலாக தான் பதில் சொல்வீங்களா நீங்கள்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.